வணக்கம். டான் செய்திகள். நாட்டில் அனுமதியின்றி ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபடுவோரை சுற்றி வளைப்பதற்கு பொலிஸ்மா அதிபரின் கீழ் விசேட போலீஸ் குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆலோசனை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி தலைமையகத்தில் நடைபெற்ற புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகத்தின் முன்னேற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். பாரிய அளவில் சுற்றாடலுக்கு கேடு விளைவித்துக் கொண்டு அனுமதியின்றி ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபடுவோருக்கு எதிராக தராதரம் பார்க்காத சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். மகாவலி அபிவிருத்தி மற்றும் சுற்றாடல் அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியின் தலைமையில் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் முன்னேற்ற ஆய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. அனுமதியின்றிய ரத்தினக்கல் அகழ்வு சம்பந்தமாக இங்கு கூடிய அவதானம் செலுத்தப்பட்டது. கடலுடன் தொடர்புடைய அனைத்து வளங்களதும் உரிமை சம்பந்தமாக செயற்படுவதற்கு அதிகாரமுள்ள நிறுவனம் ஒன்றை அமைப்பது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
විද්‍යා හා පතල් කාර්යාංශය කියලා කියන්නේ මේ රටේ මහ පොළොව පිළිබඳව නීත්‍යානුකූල ව්‍යවස්ථාපිත අයිතිකාරයෝ. ඒ නිසා ඔබට විශාල වගකීමක් පැවරිලා තිබෙනවා. එක් පැත්තකින් මේ ආයතනය බිහි කිරීමේ පනත යටතේ ව්‍යවස්ථාපිත වශයෙන්, ඒ වගේම අපේ රට තුල ජීවත් වන පුරවැසියන් විදිහට වගකීමක් සහ යුතුකමක් තිබෙනවා අපේ ස්වාභාවික සම්පත් ආරක්ෂා කරගෙන විශේෂයෙන්ම අද ජීවත් වන මිනිසුන්ට වගේම සියලු දෙනාට සත්වයා, ගසකොළ, ඇලදොල, ගංගා, මහ පොළොව, හිරු සඳු මේ සියල්ල වෙනුවෙන් පෙනී සිටින ආයතනයක්. ඒ නිසා අපිට එක් පැත්තකින් ඒ තිබෙන වටිනාකම් වලට තව තවත් වටිනාකම් ලබා දීම, තවත් පැත්තකින් ආයතනයක් විදිහට රජයට ලැබෙන ආදායම් වර්ධනය කිරීම, තවත් පැත්තකින් මේ ආයතනය පිහිටුවීමේ පනත තුල බලාපොරොත්තු වන අරමුණු සහ පරමාර්ථ විද්‍යාත්මක වශයෙන් තාක්ෂණික වශයෙන් ඉටු කර ගැනීම කියන.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் நந்தாவில் அம்மன் கோவிலுக்கு முன்னால் இன்று காலை இடம்பெற்ற தொடரூந்து விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்தனர்.
காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதியே இரு இளைஞர்களும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தண்டவாளத்தில் இரு இளைஞர்களும் இருந்ததாகவும் தொடர்ந்து அருகில் வருவதை அவதானித்ததை அடுத்து இருவரும் எழுந்தபோது விபத்துக்குள்ளானதாக குறித்த தொடருந்தின் ஓட்டுநர் போலீசாரிடம் தெரிவித்தார். விபத்துக்குள்ளான இருவரும் நண்பர்கள் என்று தெரிவித்த போலீசார் உயிரிழந்தவர்களில் ஒருவர் இருபாலியை சேர்ந்த பதினெட்டு வயதுடைய நிசாந்தன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கல்வி இராஜாங்க அமைச்சர் வே ராதாகிருஷ்ணன் மற்றும் இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் செல்வி ராதா வெங்கட்ராமன் ஆகியோருக்கு இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பின் போது புஷல்லாவ சரஸ்வதி மத்திய கல்லூரி தொன்னூற்று ஐந்து மில்லியன் ரூபாய் நிதியில் அபிவிருத்தி செய்வது மற்றும் எதிர்காலத்தில் மலையகத்தின் ஐம்பது பாடசாலைகளை ஆயிரம் மில்லியன் ரூபாய் செலவில் அபிவிருத்தி செய்வது குறித்து ஆராயப்பட்டது. அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் நடைமுறைப்படுத்த வேண்டிய விடயங்கள் பாடசாலைகளுக்கு இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தின் ஊடாக உதவிகள் வழங்கப்படும் போது அதற்கு கல்வி அமைச்சின் அனுமதியை பெற வேண்டிய கட்டாயம் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இச்சந்திப்பின் போது கல்வி இராஜாங்க அமைச்சரின் செயலாளர் திஷ ஹே விதானகே உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். எதிர்காலத்தில் இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தின் கல்வி ரீதியிலான நடவடிக்கைகள் அனைத்தும் கல்வி அமைச்சின் ஊடாகவே நடைமுறைப்படுத்தப்படுவதுடன் கல்வி அமைச்சு சிபார்சு செய்யும் வேலை திட்டங்கள் மாத்திரமே பாடசாலைகளில் நடைமுறைப்படுத்தப்படுதல் போன்ற விடயங்கள் விடயங்களும் இந்த சந்திப்பின் போது தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. நாட்டில் வட் வரி சில காலங்களுக்கு மட்டுமே அறவீடு செய்யப்படும் என்று நிதி இராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
குறுகிய கால அடிப்படையிலேயே வட்வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கடன் மற்றும் நிதியுதவிகள் கிடைக்கப்பெற உள்ளன. சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஜப்பான், கொரியா போன்ற நாடுகளிடமிருந்து கடன் மற்றும் உதவிகள் வழங்கப்பட உள்ளன.
இந்த உதவிகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் வட் வரியை பனிரெண்டு வீதம் அளவில் குறைக்க முடியும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
விளம்பர இடைவேளையின் பின்பு ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம். செய்திகள் தொடர்கின்றன. சிவனொளிபாத மலை பருவகால யாத்திரைக்கு உதவிய அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக சிவனொளிபாத மலைக்கு பொறுப்பான நாயக்க தேரர் பெங்கவுமே தம்மதின்ன தேரர் தெரிவித்துள்ளார். சிவனொளிபாதமலை பருவகால யாத்திரை கடந்த ஆறு மாத காலங்களாக நடைபெற்று வந்தது. எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி சிவனொளிபாதமலைக்கான யாத்திரை காலம் நிறைவு பெறுவதை முன்னிட்டு சிவனொளிபாதமலை நாயக்க தேரர் பெங்கமுவே தம்மதின்ன தலைமையில் விசேட கூட்டம் நல்ல தண்ணியில் அமைந்துள்ள கிராம சேவகர் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த யாத்திரைக்கான காலப்பகுதியில் பொதுமக்களின் அனைத்து தேவைகளுக்கும் உதவிக்கரம் நீட்டிய போலீசார், ஊடகவியலாளர்கள், சமூக சேவையாளர்கள் உள்ளிட்ட குடிநீர் வழங்கல் சபை மற்றும் போக்குவரத்து சபைகள் அடங்கலாக சுகாதார சேவை பிரிவினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டு விசேட பிரதிநிதிகளும் இன்றைய தினம் தமது விஜயத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்ப உள்ளனர். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டு விசேட பிரதிநிதிகளும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் முப்பத்தி இரண்டாவது கூட்டத்தொடருக்கு முன்னர் தமது அறிக்கையை மனித உரிமை ஆணையாளரிடம் கையளிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயாதீன நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் தொடர்பான விசேட அறிக்கையாளர் மோனிகா பிண்டோவும் சித்திரவதைகள் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் தொடர்பான விசேட அறிக்கையாளர் யுவான் மென்டேஷுமே இலங்கைக்கு மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகை தந்தனர். இவ்வாரம் முழுவதும் இலங்கையில் தங்கியிருந்த இரு ஐநா விசேட அறிக்கையாளர்களும் இலங்கையின் நீதித்துறை மற்றும் மனித உரிமைகள் தொடர்பில் மதிப்பீடுகளை மேற்கொண்டனர். குறிப்பாக சுயாதீன நீதித்துறை, நீதித்துறையின் தொழிற்தன்மை, நாட்டின் சட்ட கட்டமைப்பு ஆகியவை தொடர்பில் மதிப்பீடுகளை மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டு அறிக்கையாளர்களும் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியிருந்தனர். அது மட்டுமன்றி இலங்கை நீதித்துறை கட்டமைப்புக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது தொடர்பிலும் ஐக்கிய நாடுகளின் விசேட அறிக்கையாளர் கவனம் செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புபட்ட மக்கள் பிரதிநிதிகளை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் அண்மையில் ஏற்பட்ட மோதல் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெரப் அழகரத்தினத்தின் கையொப்பத்துடன் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது.
நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் இவ்வாறு மோதிக்கொள்வது தேசத்திற்கே அபகீர்த்தியை ஏற்படுத்துவதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக உடனடியாக ஒழுக்காற்று கொள்கையொன்றை அறிமுகம் செய்து அதனை கண்காணிப்பதற்காக சுயாதீன நிறுவனம் ஒன்றை அமைக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாராவது ஒரு உறுப்பினர் அந்த கொள்கைகளை மீறுபவராக இருந்தால் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுத்து அவரை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தகுதியானவர்களை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்வது மக்களின் பொறுப்பு என்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான மோதலுக்கு கண்டனம் வெளியிடும் வகையில் கேகாலை மாவட்ட மக்கள் கருப்பு கொடிகளை கட்டி தமது எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். கண்டனத்தை வெளியிடும் வகையிலான சுவரொட்டிகளையும் கேகாலை மாவட்ட மக்கள் சில இடங்களில் காட்சிப்படுத்தியுள்ளனர். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற மிகவும் கீழ்மட்ட செயற்பாடுகளை மேற்கொள்பவர்களின் செயற்பாடுகளை கண்டிப்பதாக சுவரொட்டிகளில் எழுதப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் அண்மையில் உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் கேகாலை மாவட்டத்தைச் சேர்ந்த சந்தித் சமரசிங்க காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய ஒலிம்பிக் குழுவுடன் ஒத்துழைத்து செயற்பட்டு அடுத்த பொதுநலவாய விளையாட்டு விழாவின் இலக்குகளை அடைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
பொதுநலவாய விளையாட்டு சம்மேளனத்தின் தலைவரான லூவிஸ் மார்டின் அம்மையாரின் தலைமையில் ஆசிய வலயத்துக்கான கூட்டம் கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுநலவாய விளையாட்டு சம்மேளனத்தின் ஆசிய வலயத்துக்குட்பட்ட எட்டு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
குருநாகல் மாவட்டத்தில் வீரம்புகெதர பிடவல பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் தம்பதியினர் உயிரிழந்தனர்.
குறித்த தம்பதியினர் பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதியதாலேயே விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் வீரம்புகெதர பிரதேசத்தை சேர்ந்த தம்பதியினரே உயிரிழந்ததாகவும் மோட்டார் சைக்கிளின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமையே இவ்விபத்துக்கான காரணம் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
விளம்பர இடைவேளையின் பின்பு வெளிநாட்டுச் செய்திகள் தொடரும். தொடர்வன உலகச் செய்திகள்.
இலங்கை தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்க யாழ்ப்பாணம் சென்ற முதல் இந்திய பிரதமர் தானே என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சென்னை Y M C A மைதானத்தில் நேற்று நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நரேந்திர மோடி இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கை அரசாங்கத்துடன் நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டு தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டு வருகின்றது. அத்துடன் இலங்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த ஐந்து தமிழர்களையும் காப்பாற்றியதும் தாமே என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோலவே தமிழ்நாட்டில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போதும் தமது அரசாங்கம் விரைந்து உதவிகளையும் செயற்பாடுகளையும் முன்னெடுத்திருந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் பிரதான இரு கட்சிகளினாலும் இளைஞர்களின் எதிர்காலம் பாதிப்படைந்துள்ளது. இதுவரையிலும் மோசமான அரசாங்கம் ஒன்றினையே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து வந்துள்ளனர். எனவே இந்நிலை மாற வேண்டுமாயின் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டுமென அவர் கோரிக்கை விடுத்தார். அதன் மூலமே நல்ல அரசாங்கம் ஒன்றை தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள முடியும் என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். பாகிஸ்தானில் தனது தோழியின் காதலுக்கு உதவி செய்த மகளை அவரது தாயாரே உயிருடன் எரித்து கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தில் இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள டொங்கா கலி நகரில் இச்சம்பவம் இடம்பெற்றது. பதினாறு வயது பெண் ஒருவர் தனது தோழி அவரது காதலனோடு வீட்டை விட்டு ஓடிப்போவதற்கு உதவி செய்ததால் கோபம் கொண்ட தாயார் தனது மகனை கௌரவ கொலை செய்ய திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படியே தாயார் மற்றும் அவரது சகோதரர் ஆகிய இருவர் உட்பட பதினைந்து பேர் சேர்ந்து இளம் பெண்ணை உயிருடன் எரித்து கொலை செய்தனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பதினைந்து பேரை இரண்டு வார போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடாத்துமாறு பயங்கரவாத எதிர்ப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படியே கொலை மற்றும் பயங்கரவாத குற்றச்சாட்டின் கீழ் பதினைந்து பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். பாகிஸ்தானில் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான பெண்கள் தங்கள் உறவினர்களால் கௌரவ கொலை செய்யப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிரியாவில் அகதிகள் முகாம் மீது இராணுவம் நடாத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பது பேர் படுகாயமடைந்தனர்.
சிரியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் உள்நாட்டுப் போர் நடைபெற்று வருகின்றது. சிரியாவின் இரண்டாவது பாரிய நகரமான அலப்போ மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் கிளர்ச்சியாளர்களின் பிடியில் உள்ளது. அதை மீட்க சில மாதங்களாக ராணுவம் தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றது. அலப்போவின் தென்மேற்கு பகுதியான இட்லிப் நகரத்தின் ஜர்மதாக் என்னும் பகுதியில் கூடாரங்கள் அமைத்து அகதிகள் தங்கியுள்ளனர். இப்பகுதியில் சிரிய ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பது பேர் காயமடைந்தனர். இதனை உலக நாடுகள் கடுமையாக கண்டித்துள்ளதுடன் எவ்விதத்திலும் இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்துள்ளன. குறித்த தாக்குதலில் காயமடைந்தவர்களில் பலர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
சீனாவில் அரிய வகை பிறப்பு குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட குழந்தையொன்று கைகளில் பதினைந்து விரல்களுடனும் கால்களில் பதினாறு விரல்களுடனும் பிறந்துள்ளது. சீனாவின் ஹனான் மாகாணத்தைச் சேர்ந்த தம்பதியினருக்கு குழந்தை ஒன்று பிறந்தது. குழந்தை பார்த்தவுடனேயே பெற்றோர் அதிர்ச்சியடைந்தனர். கைகளில் பதினைந்து விரல்களுடனும் கால்களில் பதினாறு விரல்களுடனும் பிறந்துள்ளது. அரிய வகை பிறப்பு குறைபாடே இதற்கு காரணம் என்றும் இந்த குறைபாடு இவரது தாயிடமிருந்தே வந்துள்ளது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இவருக்கு கை கால்களில் பன்னிரண்டு விரல்கள் மட்டுமே உள்ளது. குழந்தைக்கு குறைந்தது வயது ஆறு மாதங்களாவது ஆகும் பட்சத்தில் தான் அறுவை சிகிச்சை செய்ய முடியும் என்றும் இதற்கு முப்பதாயிரம் டாலர் வரை செலவாகும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியாவில் நடுவானில் விமானம் திடீரென நிலை தடுமாறியதால் அதில் இருந்த பயணிகள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். எதிகோட் நிறுவனத்திற்கு சொந்தமான இ ஃபைவ் நானூற்றி எழுபத்தி நான்கு என்ற விமானம் அபுதாபியில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு நேற்று முன்தினம் இந்தோனேஷியா நோக்கி சென்றது. அப்போது நடுவானில் வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக விமானம் தடுமாறியது. இந்த அதிர்வு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக இருந்ததால் அதிலிருந்த பயணிகள் அனைவரும் பயத்தில் சத்தம் எழுப்பினர். இருப்பினும் விமானம் இந்தோனேஷிய தலைநகர் ஜகர்த்தாவில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இந்த எதிர்பாராத சம்பவத்தில் காயம் அடைந்த ஒன்பது பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இருபத்தி இரண்டு பயணிகளுக்கு சிறிய காயம் ஏற்பட்டதுடன் விமானத்தில் சில பாகங்களும் சேதமடைந்தன.
Ladies and gentlemen, we have landed in Jakarta. Please remain seated with your seatbelt securely fastened at this time.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.